எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ step one forward, ஒரு படி மேலே போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்சஸை உங்களுக்குள்ளே கொண்டு வரலன்னா நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. ஸோ நாட்டில் எல்லாரும் முன்னேறிட்டு இருப்பாங்க, நீங்கள் மட்டும் ஒரே இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ உங்களை பற்றி யோசிங்க, think about your self. உன்னை பற்றி யோசி, உங்களை பற்றி யோசிங்க, think about your self. மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டாக இருங்க, step one forward ஆக எப்பயுமே இருங்க. ஒரு படி மேலே போய் இறங்கி உங்களுடைய பிளாட்ஃபார்மில் சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.